Hi guys, Sps plumbing. இப்போ நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, போர் ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்ததால் ரொம்ப அழுக்கு மாதிரி ஆயிடுச்சு, சேறு மாதிரி தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னா, போர் ஃப்ளஷ் பண்ணுறவங்களை கொடுத்து போர் ஃப்ளஷ் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க போர் எப்படி ஃப்ளஷ் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஹோஸ் போட்டு தான் அடிக்க முடியும். தண்ணி பயங்கரமா இருக்குப்பா. நிறுத்திக்க. ராஜா.
போர் ஃப்ளஷிங் முடிஞ்சிருச்சு, போர்லாம் இப்போ கிளியர் ஆயிடுச்சு. இப்போ தண்ணி நல்லா இருக்குது. பார்த்துருப்பீங்க போர் எப்படி ஃப்ளஷ் பண்ணாங்கன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதுபோல் பயனுள்ள அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.
புரியும். அங்கே பாரு, நம்ம என்ன பண்ணுறோம் அங்கே பாரு, என்ன தான் பண்ண தெரியல.